காஞ்சிபுரத்திலே புகழ்பெற்ற நெசவு தொழில், பட்டு நெசவு தொழில் தான் அவர் பண்ணாரு.
பட்டு பட்டு நெசவு.
அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா பங்காரு அம்மாள்.
பங்காரம்மாள்.
பங்காருன்றது தங்கம் அர்த்தம், பங்காருன்னா தங்கம்னு அர்த்தம். ஸோ அவர் தங்கத்துக்கு தங்க மகன் பிறந்தார்.
ஆமா,
ஏன் அவர் தங்க மகன்? நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய ஒரு வெள்ளி, புது வெள்ளி. அவர் எவ்வளவோ மாற்றங்களை கொண்டு வந்தார்.
விடிவெள்ளி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த பெருமையும் அவர்தான் சார்.
பெருமையும் அவருக்கு அவராக.
அப்படிப்பட்ட அறிஞர் அண்ணா அவர்கள் எப்படிப்பட்ட சேவையை எப்படியெல்லாம் அவர் களம் கண்டார், எப்படி அவருடைய பயணம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பயணம் ஏன் அவர் பேரறிஞர் அண்ணா. எத்தனையோ பேர் இருந்தாங்க, எல்லாம் அறிஞரோட இருந்துட்டாங்க.
பேரறிஞர் அண்ணா.
ஆனா அண்ணா மட்டும்தான் பேரறிஞர். ஏன்னா அவர் படிச்சது அவ்வளோ படிப்பு படிச்சாரு.
பேரறிஞர். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
அவர் சாதாரணமா படிக்கல. அவர் அந்த காலத்திலேயே பச்சையப்பாஸ் காலேஜ்ல பிஏ படிச்சு எம்ஏ எக்கனாமிக்ஸ் அண்ட் பொலிட்டிக்ஸ் படிச்சார். அப்படி ஒரு மேதை அவர், ஆங்கிலத்தில் வல்லுனர்.
படத்துல
பச்சையப்பாசனுடைய பள்ளியிலேயே அவர் ஆங்கில ஆசிரியராக இருந்தார், இங்கிலீஷ் டீச்சராக இருந்து பணிபுரிஞ்சார். அப்படிப்பட்ட மேதையாக இருந்தனால்தான் அவர் உலக அளவில் போயிட்டு ஆங்கிலம் பேசுவதற்கே சவாலாக ஆங்கிலம் பேசுகிறார். அப்படி அண்ணாவுடைய பெருமையை சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளவு பணிகள் இருந்தாலும் அவருடைய கட்சி பணி, அதே போல நம்மளுடைய தமிழ்நாடுன்ற பேர் கொடுத்ததே அறிஞர் அண்ணா தான். அது வரைக்கும் அது இருந்த நிலை வேற. அப்ப மெட்ராஸ் ஸ்டேட்னே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு மாநிலமாக மாறியது. அதுக்கும் காரணம் நம்ம அறிஞர் அண்ணா தான். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பணி மகத்தான பணி. நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். அவருடைய முதல்வராக இருந்த காலகட்டத்திலேயே எவ்வளவு மக்கள் பணி ஆற்றினாலும் அவர் நிறைய நூல்கள் எழுதி மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய பேரறிஞர் அறிஞர் அண்ணா. இன்றைய அவருடைய பிறந்த நாள், அவர் பிறந்த நாளிலே அவரை பற்றி நாம் பேசுவது இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
111.
ஸோ அப்படிப்பட்ட அண்ணாவுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுவோம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற மூன்று எழுத்தை, மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும்னு பாடினார்.
கட்டுப்பாடு.
அது என்னன்னா அண்ணா தான்.
இவர் சொல்லிதான் அவரு பாடினாரு.
அண்ணா தான் மூன்று எழுத்து, அதுல தான் மூச்சு இருக்கும்.
மூன்று எழுத்தில்
அப்படிப்பட்ட அறிஞர் அண்ணாவை நாம் இன்றைய அற்புதமான இந்த நாளிலே நாம் போற்றி வணங்கி மகிழ்வோம். வணக்கம்.
அண்ணா புகழ் ஓங்குக.
அண்ணா புகழ் ஓங்குக, அண்ணா நாமம் வாழ்க.
ஓங்குக. வாழ்க. அண்ணா நாம் வாழ்க.